வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் பார்க்கிறத விட்டுருமா. இப்போதைக்கு நம்ம என்ன நிலைமையில இருக்கோம் பார்த்தீங்கன்னா, பயங்கர வெயில். உண்மையாகவே சொல்லப்போனால் மூக்கியூர்லலாம், ஏன்னா என் பக்கத்துல என் கடற்கரை வேற இருக்கா, வெயில் சும்மா வச்சு செய்யுது. நான் அதெல்லாம் யோசிக்கும் போது தான் யோசிப்பேன், சிட்டி சைட்லாம் அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு. அங்கெல்லாம் நிறைய பெரிய பெரிய கட்டடங்கள், அதிகமான வாகனங்கள் ஓடும். அப்போ வெயில் இன்னுமே வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும். உண்மையாகவே ஒரு 10 மணி ஆயிட்டுனா அடிவேரெல்லாம் கலக்குது. ஏன்னா வெயில் அதிகமான உடனே ஒரு மாதிரி கிருட்டு கிருட்டுன்னு தலையை சுத்துற மாதிரி வருது. நமக்கே இப்படி இருந்தா பாவம் கொஞ்சம் வயசு போனவங்களுக்கு எப்படி இருக்கும். நம்ம அதனால நம்ம நார்மலாவே டெய்லியுமே பழைய கஞ்சி தான் குடிப்போம். இன்னைக்கு வெயில் காலம் வந்து அதிகமானனால, வெயில் அதிகரிச்சதுனால எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஒரு உலக்க போட்டு 2 வேளை 3 வேளைலாம் கஞ்சி குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. பிள்ளைகளுக்கெல்லாம் நீரா தண்ணி போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் குடிக்கிறதுக்கு. ஏன்னா உடம்பு நல்லா குளிர்ச்சி. இன்னைக்கு வந்து அந்த கஞ்சிக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா பார்த்தீங்கன்னா, அந்த பார்சல் வச்சுக்கலாம். அந்த பார்சலுக்கு என்ன இருக்குன்னா நெத்திலி கருவாடு இருக்கு.
கருவாடு தான் இருக்கு.
ஆமாம், நெத்திலி கருவாடு இருக்கு, குச்சி கருவாடு.
என்ன இருக்கு? ஏதோ பொம்மை இருக்கிற மாதிரி பேச்சுக்கிறீங்க.
இந்த நெத்திலி கருவாட்டை நம்ம வந்து வதக்கி கஞ்சி குடிக்க போறோம். இந்த நெத்திலி கருவாடு பார்த்தீங்கன்னா எப்படி வந்திருக்குன்னு சூப்பராக பார்சல் போட்டு வந்திருக்கா. இதே மாதிரிதான் உங்கள் மீனவன் கருவாடு ஆர்டர் பண்ற எல்லாருக்கும் சூப்பராக பார்சல் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க.
ரொம்பலாம் பேசாத,
பாருங்க, இங்க எனக்கு கூட நான் இந்த கருவாடு கேட்டு விட்டதுக்கு மரியதாஸ் எப்படி கொண்டுட்டு வந்திருக்காங்க.
ரொம்பலாம் பேசாதீங்க.
ஏன்னா மொத்தமாக பேக்கிங் பண்ணும்போது எனக்கும் கொஞ்சம் அட்டையில போட்டு பேக்கிங் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம வந்து கருவாடை பிரிச்சிடலாம்.
திறமை ஏற்கனவே அது கொஞ்சம் திறந்து தான் இருக்கு.
திறந்தா இருக்கா? கொஞ்சம் அட்டை இருக்குமோ? இருந்தாலும் இவ்வளோ பேக்கிங்னா எனக்கு வேணாம்ப்பா. சும்மா ஒரு கவரில் அள்ளி போட்டு கொண்டு வராங்க.
பார்த்துட்டேன், கருவாடை பார்த்துட்டேன்.
கருவாடை பார்த்துட்டோம், புதையலை பார்த்தாச்சு.
ஏத்தா
சும்மா மன மனன்னு செம்ம. இங்கே வாருங்க, மண்டையெல்லாம் உரிச்சு போட்டு சும்மா க்ளீனாக இருக்குது. கொஞ்சம் தண்ணியில் எடுத்து நல்லா அலசிட்டு நம்ம சமைச்சிடலாம் போல இருக்குது. அவ்வளோ அளவுக்கு சூப்பராக வச்சுருக்காங்க.
என்ன
நான் நினச்சேன், ஐயோ நெத்திலி கருவாடு குட்டியாக இருந்தால் நம்ம இவங்க உட்காந்து இவ்வளோ நேரம் மண்டையை வேற எடுக்கணுமே நினச்சேன். எதுவுமே எடுக்க தேவையில்லை. எனக்கு எவ்வளோ கருவாடு தேவையோ அதை எடுத்து கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு வதக்கிடலாம். சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு அழகான சூப்பரான மண்டை எடுத்து நெத்திலி கருவாடு வேணும்னாலும், வேறு ஏதாவது உங்களுக்கு கருவாடு வேணும்னாலும் கண்டிப்பாக நாங்கள் வந்து நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம், கால் பண்ணிக்கலாம். பண்ணி சூப்பராக வந்து ஆர்டர் பண்ணுங்கள். கருவாடு கண்டிப்பாக வந்துடும். எடுத்துருமா? ஆனால் கஞ்சியை பார்த்தோன்னா உள்ளே உளுமை கருவாட்டை பார்த்தோன்னா போதும். இப்போதைக்கு இது வந்து அதிகம்தான். ஏன்னா நம்ம வதக்கும் போது எப்படி சின்னதுங்க வந்துடுவாங்க. வரும்போது அவங்க நம்மளை விட்டுட்டு அவங்க சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துருக்கோம். பார்த்துக்கோங்க. இந்தாம்மா அந்த கருவாட்டை.
இந்த நாக்குட்டியும் கொண்டு உள்ளே ஓட்டுட்டு வெய்ய வைய வைய வையன்னு கத்திட்டு கிடக்கு.
என்னன்னு
விய வைய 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 சாயந்தரம் அங்கே பானிபூரி கடைக்கிட்டு வந்துருது காலுக்குள்ள. வத்தல் வத்தல் நிறைய போடவா?
போதும், சும்மாவே வெயிலுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, நிறைய பட போறியா?
நல்லா கஞ்சிக்கு வத்தல் தான் பயங்கரமாக இருக்கும்.
எப்போதும்
அதோட ஃப்ளேவர் இறங்க வேண்டாம்.
அரை 10 நிமிஷத்துல பண்ணி தர்றேன்னு சொன்னாடா. அடுப்பை மட்டும் 1 மணி நேரம் பற்ற வச்சிருக்கா.
நான் நல்ல கதை விரவு இல்லாமல் ஒரு மண்ணெண்ணெய் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் அடுப்பத்தை வைனா எப்படி பற்ற வைக்க முடியும்?
காத்தாடி அமர்த்துறா தீயோ.
4 கட்டை கொடுத்துட்டு பற்ற வை தீப்பெட்டியை வச்சுன்னா
கடைக்கு அனுப்பிட்டியில சூட வாங்கிட்டு வச்சிருக்கலாம்ல.
இந்த 10 வருஷத்துல எதுக்கு 5 ரூபா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அந்த 5 ரூபா வச்சு ரசமா வாங்கி குடிக்கலாம்ல வெயிலுக்கு. எப்படி சரியா?
குடிச்சுக்கிறதுல ரசனா.
வண்டு தான் ஒரு நாளைக்கு 10 ரசம் குடிக்கும். அடுப்பத்தை வச்சாச்சு, சட்டியை வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். கருவாடை அலசுறது கொஞ்சம் தண்ணி தரேன். அந்த எண்ணெய் பாட்டில் எடுத்தாங்க மத்தியம். சட்டி சூடாயிட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம், போதும். கொஞ்சம் உங்களை கடுகு போட்டுக்கிடுவோம். இது சொட சொடன்னு சத்தம் கேட்குது. வெடிச்சிட்டா வெடிச்சிட்டா? ஆமாம் வெடிச்சிட்டா வத்தல் போட்டுக்கிடலாம்.
வெடிச்சிட்டு வெடிச்சிட்டு கருவேப்பிலை இங்கே ஏறு போட்டுவிடு.
ஆமாம், அதுக்கு நான் ஒரு நாள் ஆக போகுது. கொஞ்சம் போல கருவேப்பிலை, அவ்வளோதான். வத்தெல்லாம் நல்லா கழுவிட்டு கொஞ்சம் நல்லா கழுவி கருவாட்டை உள்ள போட்டுக்கலாம். என்னடா
திகேரி கருவாடு,
ஆமாம்,
கருவாடு திகேரி.
இது கருவாட்டுக்கு உப்பு தேவையில்ல.
ம்
ஆமாம், உப்பு தேவையில்லை தானே. கருவாடு எப்படி வேகும் வேகாதெல்லாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷத்துக்கு அடுப்பில் போட்டு வதக்கிட்டு வேலையை முடிச்சிடலாம். ஏன்னா இந்த நெத்திலி கருவாடை காஞ்சதோட அப்படியே பச்சையாலாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா காஞ்சிருந்தாலே வெந்துட்டு.
ஓ, காயில தான் வேகிறதா?
ஆமாம், வெயிலுக்குள்ள காயறதே வேகுறதுதான். எப்படி பயங்கரமா இருக்கா?
உங்களுக்கு கொஞ்சம் மொறு மொறுன்னு வேணும்னா இந்த மாதிரி வதக்கிக்கிறங்க. இல்லை நார்மல் நம்ம கருவாடு சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும்னா இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வதக்கி விட்டு சாப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் ஆமாம், எது பிடிக்குமோ அந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க.
சவு சவுன்னு இருக்கும். போதும் சுமி, இறக்கு சுமி.
இன்ஸ்டாமானா நல்லா மொறு மொறுன்னு தான் சாப்பிடுவாங்க. போதும்.
இறக்கு.
அவ்வளோதான். கறித்துண்டு வேணும். ஆமாம் ஆமாம். எப்படி ஒரு 2 நிமிஷத்துல சூப்பராக நம்மளுக்கு கருவாடு ரெடி ஆயிடுச்சுல.
ம் சரி, கஞ்சி ஊற்றிட்டு வா.
அந்த கம்பு இருக்குல்ல, அது மேல ஏறினேன்.
அப்பாடா,
அந்த கம்பு கஞ்சியா?
கஞ்சியை கொண்டு வந்து கொடுத்துட்டா.
போ அப்பா கிட்ட போ,
ம்
வாடா, கஞ்சியை கொண்டு வந்து கொடுத்துட்டா. இங்கிட்டு வா.
பா ஏன்பா நான் சொன்ன டைலாக்கு ரொம்ப நேரம்
இங்கிட்டு போங்கடி.
இந்த வெயிலுக்கு கஞ்சியை பார்த்தாவே ஒரு புத்துணர்ச்சி வருதுப்பா.
மழை காலத்துல மட்டும் கஞ்சி குடிக்கவே மாட்டீங்கல்ல.
நம்ம வாயில மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிக்க நம்மளுடைய மூளையே மடக்கு மடக்கு மடக்குன்னு வெயில் குடியுது.
பச்சைக்கா அப்பா பச்சைக்கா கவிக்கிட்டு இருக்கான்.
பச்சைக்காலில் வத்தல்ரா.
பச்சைக்காய் மட்டும் தின்னுவியா?
பார்த்துக்கோங்க இவனை எப்படி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க.
உரைப்பு தாங்க முடியாது.
தம்பி தம்பி எப்படி இருக்கு?
தூக்கி குடி. உட்காரு, எடு.
ஆ
குடிங்க. ஏமா வீமா
ஏய், நீதா தண்ணியை பார்த்தோன்னு சொண்டு நிற்காது.
கஞ்சியை பார்த்தவொடனே குடி, தண்ணியவாது குடிக்கணும் அவனுக்கு. இதே திரும்பி பாடுறா.
என் அப்பா கொஞ்சம் வைடா.
டேய் மண்டையா திரும்பி தான் பாருங்க, அந்த நிம்முறு தான் பாருங்க. ஐயா வயிறு முட்டிட்டா அப்புறம் நடக்க முடியாதுன்னு சொல்லுவேன்.
கஞ்சிக்கு வந்து இப்போ வத்தல் தான் பெஸ்ட்டு.
பத்தியெல்லாம் நான் போட்ட வத்தலை பூரா அவன் தின்னுக்கிட்டு இருக்கான்.
அது போதும்.
அப்ப
இப்போ அவ்வளோ நீரா தண்ணி குடிச்சாங்க.
இவி இவிமா வராது.
ம்
செமிச்சிட்டாங்கப்பா. எங்க செமிச்சு காமிங்க, வீடியோக்குள்ளே வராது.
சாப்பிடுங்க.
கழுமா கழுதுமா கழுத மாதிரி இருக்கு.
முறுக்கு மாதிரி தான் இருக்கும்.
முறுக்கு மாதிரி இருக்கும் நெத்திலி கருவாடு, குச்சி கருவாடு.
கழிக்க முடியல.
வெயிலுக்கு உண்மையில டெய்லி கஞ்சியை ட்ரை பண்ணுங்க.
கஞ்சி குடிச்சா தப்பிக்க முடியும்.
கடையில் கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிச்சுக்கலாம், இளநீ வாங்கி குடிச்சுக்கலாம், கரும்பு ஜூஸ் வாங்கி குடிச்சுக்கலாம். கூலிங் ஏதாவது குடித்தா தாகம் அடங்கிரும், சரியாயிருன்னு மட்டும் நினைக்காதீங்க. கஞ்சியை குடிங்க. உண்மையிலேயே காலையில் 10 மணிக்கு கஞ்சி குடிச்சீங்கன்னா மத்தியானம் 2 மணி வரைக்கும் தாகம் இருக்காது, பசி எடுக்காது. ஒரு வெயிலுக்கு அலைகிற ஒரு எனர்ஜி லோவாகாது.
ஏன் பசி எடுக்காதுன்னா தூங்கிடுவோம், அதனால பசி எடுக்காது. டேய் ஏதாவது சொல்லுடா, உனக்கு சாப்பாடே கொடுக்க கூடாதா?
தண்ணி.
தியா இப்ப நீ இறக்கி விடு, இறக்கி விடு, வயிறு தெரியுது போச்சு.
நான் காலையில 5 தோசை சாப்பிட்டேன்.
5 சாச்சை சாப்பிட்டியா?
5 தோசையா?
5 தோசை. நான் 5 இல்ல, நான் 3 தோசை.
அது எனக்கு தரல தோசை.
ம் ம்.
அருமையான ஒரு சாப்பாடு, வெயிலுக்கு பெஸ்ட்டாக இதமான ஒரு சாப்பாடு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்கலனாலும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிடிக்க விருப்பம் இல்லைனாலும் நம்மளை சார்ந்தவங்க இந்த சாப்பாடை எடுத்துக்கிறட்டும். அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். டாடா பாய். பாய் மட்டும் சொல்ல வராம.